ஆனா பக்தர்களுக்குள்ள அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் உலகத்துல எவ்வளவு இயற்கை நம்மளுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இறைவனுடைய அருளாலும் அருள் கடாட்சத்தாலும் அது வந்து தவிர்க்கப்படும். அதுக்கு தான் கோவில்கள். மனசை சுத்தமா வச்சுக்கணும். அப்படி இருந்தோம்னாலே கடவுளுடைய அனுகிரகம் சத்தியமா கிடைக்கும். இன்னும் ஒரு ஒரு பாட்டு முருகன் பாட்டு, சின்ன சின்ன முருகையா அப்படிங்கிற ஒரு பாடல் அடியேன் பாடி, இந்த பாடல் எங்க அப்பா எங்க தாத்தா யார் பண்ண புண்ணியமோ, ஏன் கலைவாணி, முருகன் எனக்கு பக்தி பாடலாக பாடியதற்கு அருளிய ஒரு பாடல். அதனால என்றும் முருகனுக்கு நன்றி கடன் பட்டவனாக, இந்த பாடலை வெற்றி பாடலாக்கிய உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இதோ இந்த பாடல். தமிழ் மொழி காத்த தலைவனையா,
ஆமா,
ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா,
ஆமா,
அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் எஞ்சாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா,
பழனிமலை தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா.
ரெடியா? சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
ஆஹா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். ஐயனை சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காமக்கந்தன் என்பார், கந்தவேல் சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமார சுவாமி என்பார்.
ஆமா, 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 ஆமா.
சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், ஐயன் பஞ்சாமிர்த பிரியனாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் சின்ன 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 சின்ன
சின்ன சின்ன முருகைய சிங்கார
சிங்கார முருகைய
கொஞ்சி கொஞ்சி
தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
முருகனை தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன் என்பார், மயூரவாகனன் என்பார், மருதமலையான் என்பார், சென்னி மலை வேலா என்பார், ஸ்கந்த குரு என்பார்.
ஆமா. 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 ஆமா.
அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், அவ்வை பாட்டியிடம் ஆசி பெற்றவனாம், கார்த்திகை பெண்ணிடத்தில் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம்.
ஆ. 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 ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் சின்ன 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 முருகைய
ஆ. ஆ. சிங்கார முருகையே
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ சின்ன சின்ன முருகைய
சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனம், எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா வாருமையா. சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்
செந்தில் வடிவேலனவ.
கந்த சஷ்டி கவசம்படி உன்னை பிடிச்ச பிணி பறக்கும்படி, கந்த வேலன் காலப்பிடி நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்படி. சின்ன சின்ன முருகைய
சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, முருகா முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா.
வெற்றி வேல் முருகா.